விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வரப்பு போடும் இயந்திரம் ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம மூர்த்தி அக்ரிடெக் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணிக்கிட்டிங்கன்னா நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். உங்களுக்கு தேவையான டிராக்டர் இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். உங்கள்கிட்டையும் ஏதாவது power tiller, power weeder, tractor, mini tractor, கலப்பை, ரொட்டவேட்டர் போன்ற விவசாய உபகரணங்கள் விற்பனைக்கு இருந்துச்சுன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோடதையும் நேரடியாக விற்பனை பண்ணி கொடுத்துட்றோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மிஷினோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா Kaira J S zero six K ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலு ஸ்டார்டிங்கில் வாங்கியிருக்காங்க. இதனோட பிராண்ட் பார்த்தீங்கன்னா ஹெச்பி பிராண்டுங்க. வெயிட் பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றி பத்து கிலோ இருக்குங்க. கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா எழுபது டு நூற்றி பத்து ஹெச்பி வரைக்குமே கெப்பாசிட்டி இருக்குங்க. இந்த இயந்திரத்தோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பக்கா கண்டிஷனில் இருக்குங்க. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. எந்த ஒரு கம்ப்ளைண்ட் இல்லைங்க. யூசேஜ்னு பார்த்தீங்கன்னா சொந்த யூஸ் மட்டும்தாங்க ஓட்டியிருக்காங்க. ஒரு முப்பது டு நாற்பது மணி நேரம் தாங்க ஓட்டியிருக்கிறதா சொல்லியிருக்காருங்க. இது கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பதாயிரரூவா கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் வாங்க, அனுசரித்து வாங்கிக்கலாம்னு சொல்கிறோம் அப்படிங்க. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டம் முத்திரமேயூருங்கிற பகுதியில் இந்த மிஷின் இருக்குங்க. தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். கால் பண்ணிவிட்டு நேரில் போய் செக் பண்ணி ரன் பண்ணி பார்த்து செக் பண்ணி ஓட்டி பார்த்து அதுக்கப்புறம் விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.